அப்துல் ரஷீது கும்பகோணம் நான் ஒரு கடையில் வேலை செய்கிறேன் நான் செய்யும் வேலை கடுமையானது தொழுகை தாமதமாக தொழுகிறேன் லுகரும் அசரும் சேர்த்து இஷாவும் அகர்வும் சேர்த்து தினமும் தொழுகிறேன் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு கேட்குறார் அதாவது இவர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு வேலை செய்யும்போது அஞ்சு நேரத்துக்கு உங்கள் இடம் இடஒழி கொடுக்க மாட்டாங்க அஞ்சு வராது சுப்பு சுப்பு வராது வேலை இல்லாத ஒரு நேரம் லோஹராசர் மகரபீஷா அந்த நாலுமே வந்து வேலை ஒர்க்கிங் டைமாக இருக்கிறது சுப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய சுதந்திரமான இடத்துல தொழுதுக்குருவார் லோஹராசரை பொறுத்த வரைக்கும் மகரபீஷாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கடையில் வேலை செய்கிறவருக்கு அது வேலை நேரமாக இருக்கும் அப்போ நாலு தடவை தொழுவுறதுக்கு இடம் கொடுப்பாங்கன்னா தொழுவ போகிறேன்னு சொன்னால் நாலு தடவைக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க வேலை செய்கிற அந்த இடத்துல அவங்க முஸ்லீம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அல்லது மார்க்கு பற்று இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து அதை பாதிக்குங்கிற வகையில் அவர் என்ன செய்கிறான்னு கேட்டால் எனக்கு வந்து தொழ முடியலை அதனால் என்ன செய்கிறான்னு கேட்டால் லொஹரையும் ஒரு ஒரு தொழுகைக்கு டைம் கொடுக்குறார்ல அதில் ரெண்டு தொழுகையும் அடிச்சிடுறது லோகர் தொழுதுட்டு தொழுதுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு லொஹரையாசரையும் தொழுதுடுறது மகரமி நேரத்தில் போய் மகர்பியின் சாவையும் தொழுதுடுறது அப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டு அசரையும் சேர்த்து தொழுதுக்கிறேன் லோஹரின் நேரத்துல அசர நேரத்துலையோ மகரிமையின் சாவையும் சேர்த்து நான் தொழுதுக்கிறேன் இப்படி செய்யலாமான்னு கேட்குறாரு பொதுவாக வந்து அந்த இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழுதல்னு இருக்குல்ல அது வந்து பிரயாணத்துக்கு மட்டும் உள்ள சலுகை என்று தான் அதிகமான மக்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள் பிரயாணம் வெளியூருக்கு போகிறோம்னு வைங்களேன் வெளியூருக்கு போகிறோம்னு சொன்னால் லோகரசரை சேர்த்து தொழுதுக்கலாம் மகரபிசாக சேர்த்து தொழுதுக்கலாம் ஒரு பக்கத்துலேயே ரெண்டு தொழுகை தொழுவலாம் இது பிரயாணத்துக்கு மட்டும் உள்ள சலுகை என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள் ஆனால் அதிசயலை பார்க்கும் பொழுது பிரயாணம் இல்லாமல் சொந்த ஊர்லேயும் கூட சில சந்தர்ப்பங்களில் ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு சொல்லப்படவில்லை சில சந்தர்ப்பங்களில் தான் நடந்திருக்கிறது சில சந்தர்ப்பங்களில் வந்து நம்ம ரெண்டு தொழுகைகளையும் சேர்த்து தொழுதுக்கலாம் பிரையாணமாக இல்லாமல் இருந்தால் தொழுதுக்கலாம் என்பதற்கு ஹதிஸ் இருக்கிறது எப்படி அதிசரு இருக்குதுன்னு கேட்டால் இப்ப அப்பாஸ் அறிவிக்கிறாங்க முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் ஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லம் பைணம் வல் உள்ள அசரி லொஹர் உள் மகரபி இஷாயி இசாயி மகரபிஷாவையும் ரசூல்லா ஜம்மு செய்து சேர்த்து தொழுதார்கள் பில் மதீனத்தி மதீனாவில் பிற இனத்தில் இல்லைன்ற அர்த்தம் மதீனாவில்னா சொந்த ஊரில் சொந்த ஊரில் லொஹர் அசரையும் மகரபிஷாவையும் சேர்த்து தொழுதார்கள் இப்படி சேர்த்து தொழுகிறது வந்து கைரி ஹவுஃபின் உலாமத்தரின் ஒரு மழையின் காரணமாகவோ ஒரு அச்சத்தின் காரணமாகவோ அல்ல ஒரு அச்சத்துக்கு தொழுதாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறாரு சும்மா தொழுதாங்க ஒரு அச்சமும் கிடையாது மழையும் கிடையாது மழை நேரத்தில்னா மழையின் காரணமாகனு சொல்லிட்டு போயிடலாம் மழைக்கெல்லாம் செய்யலையாம் ஊரில் மழையும் இல்லை எதிரியுடைய பயமும் இல்லை ஆன்மரியான சாதாரண ஒரு நாளாக இருக்கிறது அந்த நாளில் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா லொஹரின் அசனையும் சேர்த்து ஒரு நேரத்தில் தருவுறாங்க மகரபிசாவையும் சேர்த்து ஒரு நேரத்தில் தருகிறாங்க அப்போ லொஹர் அசனையும் சேர்த்து மகரபிசாவையும் சேர்த்து எந்த ஒரு அச்சமும் பயமும் இல்லாத நிலையில் ஜமா ரசூல்லா அஹி சவல்லா அலி சொல்லம் லுகரி லொஹரி உள்ள அசரி லோஹர் அசரையும் மகரிபி மகரபி இசாய் மகரி மகரீபிசாவையும் ஜம்மு செய்தார்கள் பில் மதீனத்தி மதீனாவில் வைத்து ஜம்மு செய்தார்கள் ஃபீஹ்ரி ஹவுஃபின் அச்சமற்ற நிலையில் ஒலாமத்தரின் மழை இல்லாத ஒரு நிலையில் அப்படி செய்தார்கள் மழையாக இருந்தால் இன்னும் பெற்று தாராளமாக செய்யலாம் மழை இல்லாட்டியே செய்யலாம்னா மழை பெய்யும் போது செய்யலாம் சாதாரணமாக செய்யலாம் இது இப்படி நம்ம பாச அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து முஸ்லீமில் இருக்கிறது அதே மாதிரி புகாரில் ஒரு ஆதீஸ் வருதுங்கிறது என்ன வருதுன்னு கேட்டால் புகாரில் ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது ஹதீஸில் இம் அப்பாஸ் அறிவிக்கிறாங்க அண்ணன் நபி சல்லா செல்லம் சல்லாபில் மதீனத்தி சபா அவள் சமானியா மதீனாவுல அது சொந்த ஊரில் ஏழாவும் எட்டாகவும் தொழுதார்கள் சபான்னா ஏழு ஏழுனா எது ஈஷா மூணு ப்ளஸ் நாலு ஏழு சமானியா எட்டுனா என்ன லோஹராசர் அப்புறம் ரிசூல்சல்லா அலி செல்லம் அவர்கள் ஏழு ரக்காத்தா ஏழு ரக்காத்துகளையும் தொழுதிருக்கிறார்கள் எட்டும் தொழுதிருக்கிறார்கள் ஏழு என்பது மகரிபு மூணு ஈஷா நாள் சூரிக்கி சொல்ல முடியாதுல்ல ரெண்டு பிரயாணத்துக்கு தான் ஜம்மு செய்கிறது உள்ளூரில் செஞ்சுக்கிடலாம் அப்போ ரசூப் சல்லா அலி சல்லம் அவர்கள் சல்லாபில் மதீனத்து சபாம சமானியன் அல் லுகர ஒல் அசர ஒல் மகரிப ஒல் ஈஷா லோஹர் அசர் மகரீபிஷா ஆகிய தொழுகைகளை ஏழு எட்டு என்ற முறையில் தொழுதார்கள் அப்போ எட்டு முறை என்ன நடத்தன்னா முதல் ஒரு நாள் அப்புறம் ஒரு நாள் முதல்ல நுகரு அப்புறம் அசரு அப்புறம் ஒரு மூணு அப்புறம் ஒரு நாலு அது மகரிப்பை ஈஷா இப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே இதில் வந்து இந்த ஹதிஸு இவ்வளோதான் வருது புகாரியில் அப்போ அது அறிவிப்பாளர் ஒருத்தர் கேட்குறாரு இது மழையின் காரணமாக தொழுதிருப்பார்களோ அப்படின்னு அடுத்த அறிவிப்பாளர்கிட்ட கேட்குறாரு அவர் இருக்கலாம் அப்படிங்கிறார் இது ஹதீஸ் கிடையாது இவங்களாக பேசிக்கிற உரையாடல் ஹதீஸ் ஹதீஸவர் முடிஞ்சு போச்சு அப்போ அந்த முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் இப்படனா பாச சொல்லிடுறாரு மழையும் கிடையாது பயமும் கிடையாதுன்ட்டார் அப்போ மழை பயம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு ஏதோ ஒரு தேவை ஏற்பட்டுச்சின்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் ரெண்டு ரகா ரெண்டு தொழுகை சேர்த்து எப்படி தொழுவணும்னா ஒரு பாங்கு ரெண்டு இக்காமத்து லொகரை லொஹரை அது எக்காமத்து சொல்லிடணும் சலாம் கொடுத்த உடனே இடையில் சுண்ணத்துலாம் தொழுவாமல் அப்படியே ஜாயிண்ட் ஜம்முண்ட்டை சேர்க்குறது தானே அப்படியே முன்னூறு எக்காமத்து சொல்லி அப்படியே தொழுது கொள்ளலாம் உள்ளூரில் தொழுது கொள்ளலாம் எவ்வளோ நாளைக்கு தொழுவுறது அப்படி நம்ம அதிசயில் வரலை செஞ்சுருக்காங்கன்ட்டு வருது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏழாத நேரத்தில் இது பயன்படுத்தி எப்பவும் செஞ்சிங்கள்னா அப்புறம் மூணு வகுத்த தொழுகைன்னு மாறி அப்புறம் அஞ்சு வகுத்த இல்லாமல் போயிடும் அப்படி இல்லாத அளவுக்கு உங்களை மாதிரி சில நெருக்கடியான நேரத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க சில வேலையில் உள்ளவங்க இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் சரி ஒரு ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் போய் நிற்பாங்க க்யூ விட்டு வந்தோம்னா போயிடும் அப்போ நான் நீத்து பண்ணிக்கிற வேண்டியது நாம் சேர்த்து அப்புறம் தொழுதுக்கிறேன் அப்படின்றனா நீங்கள் தொழுதுக்கலாம் அப்படி உள்ளூர்லேயும் செஞ்சுக்கலாம் உங்கள் கலாவில் வராது அது செய்யலாம் அதனால் அப்படி செய்யுங்க அல்லது என்ன செய்யுங்கன்னு கேட்டால் இது வேறு மாதிரி நீங்கள் செய்யலாம் எப்படின்னு கேட்டால் லொஹருடைய கடைசி நேரம் அசுருடைய ஆரம்ப நேரம் அப்படி கணக்கு பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜம்முண்டு வராமல் அந்தந்த பக்தத்தில் தொழுக்கலாம் ஒரு டைம் தானே மூணு ரெண்டு தடவை உங்களுக்கு டைத்துக்கு தொழுருக்கு விட மாட்டாங்கன்னு தானே அந்த கேள்வி கேட்குறீங்க அப்படி இருக்குமென்று சொன்னால் ஒரு பன்னெண்டு ஒரு மூணு மணிக்கு லொஹர் முடியுதுன்னு வைங்க மூணுக்கு முடிஞ்சோன்னே மூணு ரெண்டு ஐம்பதுக்கு என்ன செய்யணும் நீங்கள் இருக்க ஆரம்பித்து லோகரை முடிச்சிடணும் லோஹரை முடிப்பீங்க அசர்வுக்கு வந்துடும் அசர் அசர் நேரத்தில் தொழுதுருவீங்க அப்போ இந்த தொழுகையுடைய கடைசி நேரத்திலையும் அந்த தொழுகையுடைய ஆரம்ப நேரத்திலையும் தொழுதீர்களே ஆனால் எல்லா தொழுகைகளையும் அதை தன் நேரத்தில் தொழுதவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள் அப்படிலாம் முடியாது அவர் அவர் அந்த மாதிரி நிர்ணயித்த டயத்துக்கு அனுப்ப மாட்டாங்க அப்படி கிடைக்காது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஜம்மு முறையிலே செஞ்சுக்கிடலாம் ரசூல்லா செஞ்சுருக்கிறாங்க உங்களை மாதிரி ஆள்கள்லாம் இருப்பாங்க அதுக்கும் வழிகாட்டுதல் வேணும் என்பதற்காகத்தான் ரசூல்லா செஞ்சுருப்பாங்க அது விளங்கிக்கிறோம்